சில நேரங்களிலே எல்லாம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கும், ஆனால் அங்கே வாய்ஸ் இருக்காது. இப்படி பல தடைகள். ஆனால் ஒன்று தெரியும் அன்பானவர்களே, தொடர்ந்து ஓடுவோம், தொடர்ந்து பயணம் செய்வோம். துணையாளர் முன் செல்கிறார். என்னுடைய நான்காவது குறிப்பு என்னவென்றால் பலன்களின் தன்மைகள். குறிப்பு என்னவென்றால் தேவன் தரும் பலன்கள். அடுத்து சொல்ல வரும்போது அந்த பலனின் தன்மைகள் என்ன? திரும்ப சொல்லுகிறேன், அது எத்தன்மை உடையது? முதல் குறிப்பு, அது அவனுடைய வேலைக்கு ஏற்றபடி, ஆங்கிலத்திலே அக்கார்டிங் டு our works. திரும்ப சொல்லுகிறேன், உங்களுடைய வேலைக்கு ஏற்றது போல. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் திருமறை சொல்லுகிறது, அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். அடுத்த வார்த்தை, நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். திரும்ப அந்த வார்த்தை சொல்கிறேன், அவனுடைய வேலைப்பாடு. நான் சொன்ன வார்த்தை அக்கார்டிங் டு the works. அடுத்த வார்த்தை அன்பானவர்களே, அது அவ்வ-, அவ்வளவு சீக்கிரத்துல வெளி பலன் கிடைக்காது, அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். திரு ரெண்டு முறை அந்த வார்த்தை சொல்லப்படுது, அவனுடைய வேலைப்பாடு. அடுத்த வார்த்தை, அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். மனிதர்களுடைய மார்க் அல்ல, மனிதனுடைய மதிப்பீடு அல்ல, பரலோகம் கொடுக்கிற மதிப்பீடு, பரலோகம் கொடுக்கிற மேன்மை, அது அது உன்னை வெளிப்படுத்தும். என்னுடைய முதல் குறிப்பு அக்கார்டிங் டு your works. இரண்டாவது அன்பானவர்களே, அந்த பலன்களின் தன்மை என்னவென்றால் அது வெளியரங்கமான பலன். திரும்ப இந்த உலகம் பார்க்கும், உறவுகள் பார்க்கும், சொந்தங்கள் பார்க்கும், உங்களை இலக்கரித்தவர்கள், ஏளனம் பண்ணினவர்கள், பரியாசம் பண்ணினவர்கள், உங்களை குறித்து தீமையாய் பேசின அத்தனை பேரும் they can see that it's open. மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம், அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். நன்றாய் கவனிக்க வேண்டும். The reward is open. உலகமே பார்க்கும். இந்த நாம் பார்க்கிறோமே, இந்த ஒலிம்பிக்ல வெற்றி பெறுகிறவர்கள், இந்த ஏசியாட்ல வெற்றி பெறுகிறவர்கள், இந்த ஊடகத்துல இந்த விளையாட்டுத்துறையில வெற்றி பெறுகிறவர்கள் உலகமே பார்க்கிறது. ஆகாயமானத்துல வரவேற்பு, கிராமங்களிலே வரவேற்பு. அன்பார்களே, அந்த ரோட் ஷோ என்று சொல்றாங்க பாத்தீங்களா, உலகமே அந்த கிராமம் அண்ணாந்து பார்க்கிறது. தேவன் சொல்லுகிறார், அதை விட மேலான ஒன்றை உனக்கு வைத்திருக்கிறார். திரும்ப படிக்கிறேன், உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாக. அதை விட பெரிய ரோட் ஷோ உங்களுக்கு எனக்கு காத்திருக்கிறது. தூதர்கள் மத்தியிலே, ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்கள் மத்தியிலே உலகமே பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உனக்கு ஒரு பெரிய பலனை வைத்திருக்கிறார். முதல் குறிப்பு it's according to works. இரண்டாவது குறிப்பு it is open reward. மூன்றாவது சொல்ல விரும்புகிறேன் அன்பானவர்களே, அது நிகழ்காலத்துக்கு